இங்கே ஒருத்தன் அவனோட பாஸை எப்படியாவது சாவடிக்கணும்னு நினைக்கிறான். அப்பதான் அவன் நோட்டீஸ் பண்றான் அவரோட ரூம் ஃப்ளோர் ஃபுல்லா கிளாஸால இருக்குதுன்னு. அதனால அந்த கிளாஸை உடைக்க வச்சுட்டா பாஸ் மேல இருந்து கீழே வந்து செத்துருவாருன்னு ஐடியா வருது. அதனால ஓவர் டைம் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணி அந்த கிளாஸை பிரேக் பண்றதுக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் தேவைப்படும்னு செக் பண்றான். அதனால ரொம்ப ஃபோக்கஸா இருக்கிறதுனால அவன் பின்னாடி பாஸ் நிக்கிறதுக்கு கூட அவன் நோட்டீஸ் பண்ணல. அப்ப அவர் ஜாக்கெட்டா என்ன பண்றேன்னு கேக்குறாரு. இதனால அவன் சமாளிக்கிறதுக்காக நான் ஒரு நியூ கேமை டெவலப் பண்ணிட்டு இருக்கேன்னு போய் சொல்றான். இதை பார்த்து அவன் பாஸ் இந்த கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு, அதனால ஓவர் நைட்குள்ள அதை ஃபினிஷ் பண்ணி காமின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவனும் நைட்டு ஃபுல்லா உட்காந்து கேமை ரெடி பண்றான். அதை நெக்ஸ்ட் டே அவர் ஆடி ட்ரை பண்றாரு. அது ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இதுதான் நெக்ஸ்ட் இயரோட மேஜர் ப்ராஜெக்ட்னு சொல்லிடுறாரு. ஜாக்கை சீக்கிரம் வேலையை விட்டு துரத்தலாம் நினைச்சிருந்த அவன பாஸுக்கு இப்போ அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அதனால அவனோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஏதாவது ரிவார்ட் தரணும்னு அந்த ஊர்லயே சீக்கிரட்டா ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு கிளப்புக்கு அவனை கூப்பிட்டு போறாரு. உள்ள போறதுக்கு முன்னாடி ஜாக் கிட்ட இந்த பிளேஸுக்குன்னு சீக்கிரட்டா ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குன்னு சொல்லி அவனுக்கு ஒரு கோட் சூட்டை மாட்டிட்டு அவனை கூப்பிட்டு போறாரு. ஒன்ஸ் ஜாக் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அங்க ரொம்ப அழகான பசங்க பொண்ணுங்க இருக்கிறத பாக்குறான். அப்ப பாஸ் அவன் கிட்ட உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு பிளேஸ் அவன் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. அதனால ரொம்ப ஹாப்பியாகி ட்ரிங்க்ஸ் பண்ண போறான். அப்ப அங்க சுத்தி முத்தி பாக்குறான். அப்போ ஒரு அழகான பொண்ணு அவனை கூப்பிடுறான். அதனால அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி அவகிட்ட போயிட்டு பேசுறான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது சடனா அவனோட பாஸ் அங்க வந்து ரெண்டு பேரும் இன்டர் பண்றாரு. இப்ப ஜாக்கோட பாஸ் அங்க வந்ததுனால அந்த பொண்ணு ஏதோ பயந்து போன மாதிரியே இருக்கா, கொஞ்சம் கூட சிரிக்கவே மாட்டேங்கிறா. இதை பார்த்த ஜாக் நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பொண்ணு அங்க காணோம், பாஸ் மட்டும் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் அவசரமா ரெண்டு பேரும் வெளியே வந்து அந்த கார்ல ஏறுறாங்க. அப்ப வேற ரெண்டு பேரும் ஒரு கார்கோவை அந்த கார்ல ஏத்துறாங்க. இதை பார்த்து ஜாக் பயப்படுறான். ஏன்னா அந்த கார்கோல இருக்கிறது ஒரு உயிரோடு இருக்கிற மனுஷன். இதனால அவன் பாஸ் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறான். ஆனா அவர் அவன்கிட்ட எதுவுமே சொல்லல. அப்ப போயிட்டு இருந்த காரை சடனா அவர் ஸ்டாப் பண்றாரு. அதனால ஜாக் என்னன்னு பாக்குறான். அப்ப அவங்களுக்கு முன்னாடி போலீஸ் காரை நிப்பாட்டி எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஜாக்குக்கு அவனோட ஹார்ட்டே வெளியே வந்துடும் போல இருக்கு. ஏன்னா காருக்குள்ள என்ன இருக்குன்னு போலீஸ் பார்த்துட்டா கண்டிப்பா அவன் காலின்னு அவனுக்கு தெரியும். அதனால பயந்துகிட்டே இருப்பான். ஆனா போலீஸ் அவனோட காரை செக் பண்ணாம அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கு பே பண்றதுக்காக பாஸ் போறாரு. அந்த டைம் ஜாக் காருக்கு பின்னாடி போயிட்டு அந்த கட்டி போட்ட ஆள் ரிலீஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றான். அப்பதான் தெரியுது அது வேற யாரும் இல்ல, கிளப்ல பார்த்தா அதே பொண்ணுன்னு. இதனால அவ கட்ட ரிலீஸ் பண்றான். அவளும் காரை விட்டு இறங்கி தப்பிச்சு போயிடுறா. இதே டைம் ஜாக்கோட பாஸ் அங்க வந்து அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா அவனை எதுவுமே சொல்லாம நான் எதிர்பார்த்த மாதிரி நம்பிக்கையான ஆளு நீ இல்லைன்னு அவனை பெட்ரோல் பங்க்ல அப்படியே இறக்கி விட்டு போயிடுறாரு. அப்பதான் அவன் ரியலைஸ் பண்றான் அவனோட பாஸ் சாதாரணமான ஆள் இல்லைன்னு.